மேற்கு வங்காள மாநில சட்டமன்றத்துக்குள்ளால முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் பாஜகவுக்கும் மோடிக்கும் amithshahவுக்கும் எதிராக எரிமலையாக வெடிச்சிருக்கிறாங்க. எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கும் இடையில வாக்குவாதத்தை தாண்டி கைகலப்பு, பாட்டில் எறி இப்படிப்பட்ட கலேபரங்கள் நடந்திருக்கு. மம்தா பானர்ஜி அவர்கள் ஒருபடி மேல போய் votechori காடிச்சோரி அப்படிங்கிற ஸ்லோகனை கடும் கோபத்தில் மோடிக்கும் amithshahவுக்கும் எதிராக பயன்படுத்தியிருக்கிறாங்க. எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு கடும் கோபத்தை மம்தா பானர்ஜி அவர்கள் வெளிப்படுத்த வேண்டிய காரணம் என்ன, என்ன விஷயம் நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். கடந்த வியாழக்கிழமை மேற்கு வங்காள மாநிலத்தினுடைய சட்டமன்றம் கூடுச்சு. அது வழக்கமான கூடுகையாக இல்லாம ஒரு சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்காக கூட்டப்பட்ட ஒரு கூட்டம். நாடு முழுவதும் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய, வேலை செய்யக்கூடிய மேற்கு வங்காளத்தை சார்ந்த தொழிலாளர்கள், அந்த மக்களை பாஜக அரசாங்கம் குறிவைத்து அவர்களை துன்புறுத்தக்கூடிய வேலையை, அச்சுறுத்தக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு எதிராகத்தான் தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கு இந்த சட்டமன்றம் கூடுச்சு. இது சாதாரண குற்றச்சாட்டு இல்லை. என்னன்னா, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களான குஜராத், டெல்லி, ஒடிசா, அஸ்ஸாம் இப்படிப்பட்ட மாநிலங்களில் தங்கி இருக்கக்கூடிய மேற்கு வங்காள மாநில தொழிலாளர்கள், இவங்க வங்காள மொழி பேசினாலே இவங்க என்ன பண்றாங்கன்னா போய் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு அவங்கள இந்திய பார்டர் எல்லைக்கு அப்பால கொண்டு விடக்கூடிய வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. உன் கையில் என்ன ஆதாரம் இருக்கு இந்திய குடிமகன் அப்படிங்கிறதுக்கான? அவங்க ஆதாரம் காட்டுவாங்க, குடி போனால் ஓட்டு ஐடியை காட்டுவாங்க. இதெல்லாம் காட்டினாலும் இல்லை இல்லை இது போதாது உன்னுடைய குடிமகன் அப்படிங்கிறதுக்கான இதை நிரூபிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டு விடக்கூடிய வேலையை கட்டாயமாக செஞ்சிட்ருக்கிறாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் 444 தொழிலாளர்களை இவங்க பிடிச்சு விசாரித்தாங்க. அதில் 200 தொழிலாளர்களை வலுக்கட்டாயமாக கொண்டு போய் இவங்க வங்காளத்திலேருந்து இங்கே வந்தவங்க அப்படிங்கிறத சொல்லி கொண்டு தள்ளினாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டெல்லியில் ஒரு சம்பவம். மேற்கு வங்க மாநிலத்தை சார்ந்த மக்கள் குடிபெயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அங்கே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அவங்களுடைய குடியிருப்புகள். அந்த பகுதியில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே போகக்கூடிய தண்ணீர் இதை நிறுத்துறாங்க. தண்ணியை நிறுத்திட்டு அந்த பகுதியில் பரிசோதனை பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க. விசாரித்து 7 நபர்களை இதே மாதிரி வலுக்கட்டாயமாக பார்டர் தாண்டி கொண்டு விடுறாங்க. அது மட்டும் இல்லை, டெல்லியில் சுனாலி அப்படிங்கிற ஒரு பெண், 8 மாத கர்ப்பிணி, 32 வயதான அந்த பெண்ணையும் அவருடைய கணவர் 8 வயது மகன், இந்த 3 பேரையும் வலுக்கட்டாயமாக கொண்டு போய் பார்டருக்கு அப்பால வந்து தள்ளி விடுறாங்க. இது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயத்தை வந்து இந்த பாஜக அரசாங்கம் செஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த சுனாலி அப்படிங்கிற பெண் பார்த்தீங்கன்னா டெல்லி பகுதியில் இந்த பழைய ஜாமான்கள், பேப்பர் பொறுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். நீங்கள் இந்திய குடிமக்களே கிடையாது, நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து வந்து குடியேறினவங்க அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக இந்திய மக்களை இந்திய எல்லைக்கு அப்பால கொண்டு தள்ளக்கூடிய இந்த பிரச்சனைக்கு எதிராக இது வந்து கேஸ் ஆகி நீதிமன்றத்துக்கு வருது. நீதிபதி பக்சி தலைமையிலான பெஞ்சில் தான் இந்த கேஸ் வந்து வருது. மத்திய அரசாங்கத்தினுடைய சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தான் இதுக்கு வாதிடுறார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்தியா வந்து ஒரு சத்திரம் கிடையாது, வந்தவங்களும் போறவங்களும் தங்கி இருந்து வெளிநாடுகள்லேருந்து வந்திருந்து இங்கே இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டி கொழுக்கிறதுக்கான இடம் இது கிடையாது, அவங்கள வெளியேற்றியே ஆகணும் அப்படிங்கிறத வாதத்தை வந்து முன்வைக்கிறார். இதுல நீதிபதி பக்ஷி அவர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகள் மிக மிக முக்கியமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, வங்காளத்திற்கும் மேற்கு வங்கத்துக்கும் இருக்கக்கூடிய கலாச்சார உறவுகள், இருக்கக்கூடிய ஒற்றுமைகள், அவர்கள் பேசக்கூடிய மொழி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறத வந்து அவர் கேட்கிறார். ஒருத்தர் வந்து வங்காள மொழி பேசுறார் அப்படிங்கிறதுக்காகவே அவர் எப்படி வங்காள நாட்டை சார்ந்தவராக இருக்க முடியும்? காலகாலமாக பல நேரங்களில் வந்து இங்க வந்து மக்கள் குடியேறிருக்கிறாங்க. குறிப்பாக பாகிஸ்தான்லேருந்து வங்காளம் பிரிக்கப்பட்ட போது இங்க வந்து உள்ளால வந்தவங்க எல்லாமே இங்க இருக்காங்க, இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. நீங்க வந்து அந்த பார்டர்களில் வெளிநாடுகள்லேருந்து மக்கள் குடியேறும்போது, எல்லை தாண்டி இங்கே ஏறும்போது அவர்களை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையை வந்து இந்திய இராணுவம் வந்து செஞ்சிருக்கணும். அதை நீங்க வந்து செய்யலை. அப்போ உள்ளால வந்த பிறகு அவன் இங்கே ஒரு வேலை செய்கிறான், இல்லைன்னா இங்கே தங்கி இருக்கான்னா அவர்கள் பிடிக்கப்படும் போது அவர்களை வந்து சட்டப்பூர்வமாக என்ன விதத்தில் அவர்களை கையாளணுமோ அப்படித்தான் நீங்கள் கையாளணும். உடனடியாக வந்து நீ வந்து வெளிநாட்டிலேருந்து குடியேறணுமா அப்படிங்கிறத சொல்லி கொண்டு போய் தள்ள முடியாது அப்படிங்கிறத வந்து அவங்க பேசியிருக்கு. இதற்கு வாதிடக்கூடிய பிரசாந்த் பூஷன் அவர்களும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், இப்படி ஏதாவது பிரச்சனை இருக்கக்கூடிய பட்சத்தில் இதை முதல்ல நீதிமன்றத்துக்கோ இதுக்கோ வாரதுக்கு முன்னால் இதற்காக தீர்ப்பாயங்கள் வந்து இருக்கு, அந்த தீர்ப்பாயத்தில் பேசியிருக்கணும். இன்னொன்று வந்து அந்த குறிப்பிட்ட மாநிலத்தோட முதல்ல பேசணும். இந்த நபர்கள் வந்து உங்கள் மாநிலத்தை சார்ந்தவர்கள் தானா, அதற்கான ஆதாரங்கள் இருக்கா அப்படிங்கிறத வந்து மாநிலத்தோட பேசணும். அதுக்கப்புறம்தான் சர்வதேச அடிப்படையில் வந்து நீங்கள் வந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். அந்த புலம்பெயர்ந்த மக்களுக்காக நாடற்று அலைவர்களுக்கான சட்டங்கள் இருக்கு, அந்த சட்டத்தில் வந்து இந்தியாவும் கையெழுத்திட்டு இருக்கு. அப்படிப்பட்ட எந்த நடவடிக்கைகளையும் இந்திய அரசாங்கம் வந்து மேற்கொள்ளலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் பிரசாந்த் பூஷன் அவர்கள் வைக்கிறாரு. அதே மாதிரி நீதிபதி பக்ஷி என்ன சொல்றாருன்னு சொன்னா, அப்படின்னா நம்ம வந்து இந்திய எல்லையோரத்தில் வந்து அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி மதில் சுவர் எழுப்பிடலாமா அப்படிங்கிறத வந்து அவர் கேள்வியாக முன்வைக்கிறார். இதில் ஏற்கனவே நம்ம வந்து பேசியிருந்தோம், அந்த பிபி 8 மாத கர்ப்பிணியான அந்த பெண், அவருடைய கணவர், 8 வயது குழந்தை, இவர்களோட வந்து வலுக்கட்டாயமாக வங்காளதேச பார்டரில் கொண்டு இந்தியாவிலேருந்து தள்ளிட்டாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் வங்காளத்துல இருந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையிலேருந்து இந்தியாவில் செயல்படக்கூடிய பத்திரிகை இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து தொலைபேசி அழைப்பு வருது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இப்படி இந்த ஒரு 8 மாத கர்ப்பிணி, அவருடைய கணவர், 8 வயது குழந்தை, இவங்க வந்து முறைகேடாக இந்தியாவிலேருந்து இங்கே எல்லை தாண்டி வந்திருக்கிறாங்க. இவங்ககிட்ட வந்து இந்தியன் சிட்டிசன் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறத வந்து அங்கே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவர்களை போலவே சுய்தி பிபி அப்படிங்கிற ஒரு பெண், அவருடைய கணவர், 2 சின்ன குழந்தைங்க, இவங்களையும் நாங்கள் வந்து இங்கே பிடித்து தங்க வச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து பெண்களாகவும் குழந்தைகளாகவும் இருக்கிறதுனால நாங்கள் அக்கறையோடையும் அனுதாபத்தோடையும் அவங்கள வந்து நடத்துகிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால், வலுக்கட்டாயமாகவே அவன் ஒரு இஸ்லாமியனாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவனை வலுக்கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடிய வேலையை வந்து இந்த பிஜேபி அரசாங்கம் செய்யுது அப்படிங்கிறது தான் நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. எப்படி எஸ்ஐஆர் அப்படிங்கிற தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு விஷயத்தை கையில் எடுத்து வெளிநாடுகள்லேருந்து இந்தியாவில் வந்து முறைகேடாக குடியேறவங்க இங்கே ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி அவர்களுடைய குடியுரிமையை பறிக்கக்கூடிய வேலையை வந்து பிஜேபி பண்ணுதோ, அதே வேலையைத்தான் இப்போ வந்து இந்த என்ஆர்சி அப்படிங்கிற பேரில் முறையற்ற விதத்தில் வந்து இவங்க வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இதில் புரிஞ்சுக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. குறிப்பாக வந்து இப்போ அஸ்ஸாமில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டம் கூட்டமாக அந்த கிராமத்தில் மக்களை வந்து வலுக்கட்டாயப்படுத்தி கொண்டு பார்டருக்கு அந்த பக்கம் தள்ளக்கூடிய வேலைகள் மிக தீவிரமாக நடக்கு. இதுக்கு எதிராக போராடுறவங்களையும் பொய் புகார்களில் வந்து கைது செஞ்சு தீவிரவாதி அப்படிங்கிற பேரில் வந்து சிறையில் அடிக்கக்கூடிய வேலையை வந்து இந்த அஸ்ஸாம் அரசாங்கம் வந்து பண்ணிட்டு இருக்கு. அவங்க முன்வைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், வங்காள மொழி பேசுகிறானா, அவன் இஸ்லாமியனாக இருக்கிறானா, அவன் வந்து எல்லை தாண்டி வந்திருக்கான். அஸ்ஸாமில் வந்து முன்காலங்களில் பலரும் வந்து இங்கே வந்து குடியேறி இருக்கிறாங்க. குடியேறி இங்கே இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்கள்லையும் சரி, இன்னப்பிற வேலைகள்லையும் சரி அவங்க ஈடுபட்டாங்க. அப்போது உண்மையிலேயே அவங்க வந்து வெளிநாட்டை சார்ந்தவங்கள் அப்படின்னு சொன்னால் சர்வதேச அளவில் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த விஷயங்களை செய்து தான் அவங்கள வந்து வெளியேற்றணும். இப்போ ஏற்கனவே நம்ம இந்த பிபி அப்படிங்கிற பெண் இவங்களை எல்லாம் பற்றி சொன்னோம். இவங்க வந்து 20 வருடங்களாக வந்து டெல்லியில் தங்கியிருந்து இவங்க காகிதம் பிறக்கக்கூடிய வேலைகள் இந்த மாதிரியான பணிகளை எல்லாம் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள். இவங்களை குறி வச்சு தான் இந்த பிஜேபி அரசாங்கம் இந்த வேலைகளை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு எதிராகத்தான் மம்தா பானர்ஜி அவர்கள் மேற்கு வங்க சட்டமன்றத்தில் வந்து முழங்கி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்தியாவை கட்டமைச்சதுல வந்து வங்காளிகளுடைய பங்கு அளப்பரியது. இந்திய சுதந்திரத்துல வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து நாங்க போராடினோம், காந்தியை உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற கேள்வியை வந்து அவங்க எழுப்புனாங்க. நாங்க சுதந்திரத்துக்காக போராடிட்டு இருக்கும்போது நீங்க பிரிட்டிஷ்காரர்களுடைய ஏஜென்ட்டுகளாக இருந்து அனுகூலங்களை நீங்க பெற்றுட்டு இருந்தீங்க. கோட்சேயினுடைய நபர்கள், கோட்சேயினுடைய வழித்தோன்றல்கள் அப்படிங்கிறத சொல்றதை தவிர வேற என்ன அடையாளம் உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் எழுப்புறாங்க. இந்த மக்களை வெளியேற்றக்கூடிய வேலை வந்து உங்களுக்கு கிடையாது, அந்த அதிகாரம் உங்களுக்கு இல்லை. என்னன்னா நீங்களே வந்து பொய்யான வாக்குகளை திருடி இந்த ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கீங்க. இன்னும் சில நாட்கள் தான் உங்களுடைய ஆட்சி அதிகாரம் எல்லாமே காலியாகும் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்றாங்க. எங்களுடைய மொழி வளமையும் எங்களுடைய கலாச்சார பெருமையும் உங்களுக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா இந்தியாவினுடைய தலைநகரமாக கல்கத்தா தான் இருந்திருக்கணும். ஆனா நீங்க நயவஞ்சகமாக உங்களுடைய ஆட்சி அதிகாரங்களை எல்லாம் டெல்லிக்கு கொண்டு போயிட்டீங்க அப்படிங்கிறத வந்து மிக பெரும் குற்றச்சாட்டாக அவங்களுடைய பாரம்பரியங்களை எல்லாம் அவங்க வந்து பேசுறாங்க. இன்னும் வந்து நீங்க votechori, காடி சோரி மிக கடுமையான சொற்களாக மிக கேவலமாக எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தக்கூடிய விஷயங்களை வந்து pamtha பானர்ஜி அவர்கள் பேசியிருக்காங்க. நீங்கள் வந்து பதவி விலகுங்க, இது கேவலம் அப்படிங்கிறத வந்து திருப்பி திருப்பி வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் எப்படி ஓட்டை திருடி இந்த பிஜேபி ஆட்சிக்கு வந்தது அப்படிங்கிற ஆதாரங்களை வெளியிட்ட பிறகு நாடு முழுவதும் இது கொந்தளிப்பாக பிஜேபிக்கு எதிராக பெரும் நெருப்பாக பற்றி எரிஞ்சிட்ருக்கு. அந்த நெருப்பினுடைய ஒரு வடிவமாகத்தான் pamtha பானர்ஜி அவர்கள் பெரும் ஒரு வெடிப்பாக வந்து வெடித்து சிதறி இருக்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய நாட்களில் இந்த பிஜேபிக்கு எதிராக வலுவான எதிர்ப்பு கிளம்பும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வரக்கூடிய நாட்களில் இந்த பாஜகவுக்கு எதிரான விஷயங்கள், நாட்டில் அரசியல் நிகழ்வுகள் எப்படி நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இது பற்றிய வீடியோக்களை உங்களுக்கு தர்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.